பல நாட்கள் கடந்த போதிலும் விடாமுயற்சியுடன் தொடர்கின்றது காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் போராட்டம். காணாமல் போன தமது உறவுகளுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களின் ஒருமித்த கோரிக்கை. 23 நாட்களாக நீதி கோரி இந்த தாய்மார் வீதியோரங்களில் காத்திருக்கின்றனர். சம உரிமை இயக்கம், சமத்துவம், சமூக நீதிக்கான மக்கள் அமைப்பு மற்றும் சுதந்திரத்திற்கான மகளிர் அமைப்பு ஆகியன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இன்று ஆதரவு வழங்கின.
தெற்கிலும் சரி நாடெங்கிலும் உள்ள அனைத்து இன மக்களுக்கும் எடுத்து செல்லும் இந்த மெசேஜ், இந்த ஒரு தகவலை சொல்றதுக்காக வார 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு பாரிய அளவிலான சத்தியாகிரக போராட்டத்தை 7 நாட்கள், அதாவது ஒரு கிழமைக்கு நாங்கள் 24 மணி நேரமாக கொண்டு போறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறோம்.
ஐநாவில் 2 வருட கால அவகாசம் வழங்குவதற்கு தங்களது ஆதரவை தெரிவித்திருப்பது காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் ஏமாற்றமான ஒரு செய்தியாக அவர்கள் பார்க்கின்றார்கள். விசாரிக்க விடமாட்டோம் என்று நாட்டின் தலைவரே சொல்லிக் கொண்டிருக்கிறார். பிறகு ஏன் இந்த நாட்டுக்கு 2 வருட கால அவகாசம்?
அரசாங்கங்களிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சமயம் கடந்த கால அரசாங்கங்களிலே EPDP ஊடாக கடத்தப்பட்டார்கள் என்று சொல்லியும் காணாமல் போனவர்களுடைய உறவுகள் தெரிவிக்கின்றார்கள். நீங்கள் தற்பொழுது அந்த கட்சியில் இல்லாவிட்டாலும் அந்த கடத்தப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது, இல்லாட்டி அது தொடர்பான ஏதாவது தகவல் உங்களால் வெளியிட கொடுக்க முடியுமா?
EPDP நான் இல்லை, அதால EPDP சார்பாக நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் EPDP இருந்தவர்கள் அப்படியான விடயங்களில் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் தண்டிக்கப்படணும் என்பதை நான் EPDP இருந்த காலத்திலேயும் வலியுறுத்தி வந்திருக்கின்றேன். ஆகவே அதில் எனக்கு அந்த மாற்று கருத்தும் இல்லை. EPDP சில மனித உரிமை மீறல்களில் சம்பந்தப்பட்ட தொடர்பாக இப்போது நீதிமன்றத்தில் பல வழக்குகள் நடக்கின்றது, சிலர் தண்டனையும் பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அது சட்ட ரீதியாக அணுகப்பட்டு யார் பிழை செய்திருந்தாலும் கடந்த காலங்களில் EPDP மட்டுமில்லை, பல போராட்ட இயக்கங்கள் மனித உரிமை மீறல் தொடர்பாக பலர் இப்பயும் நீதி கூடாக தண்டனை பெற்றிருக்கிறார்கள், விசாரிக்கப்படுகிறார்கள். ஆகவே அதில் EPDP விதிவிலக்காக இருக்க முடியாது. ஆகவே EPDP தவறு விட்டிருந்தால் தவறு விட்டதான ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டு அவர்களும் தண்டிக்கப்படணும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
வவுனியா மத்திய தபால் நிலையம் ஒன்றில் 19வது நாளாகவும் தொடர்கின்றது சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம்.
கல்யாணம் முடிச்சு 4 பிள்ளை ஐயா. இதுவரையும் என் பிள்ளை முடிவே இல்லை ஐயா. 2008ஆம் ஆண்டு பிடிச்சி ஆமி வீட்டில் வந்து பிடிச்சி கொண்டு போனவன்.
ஐநா மனித உரிமை பேரவையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் கடந்த 18 மாதங்கள் கடந்தும் இந்த காணாமல் பார்க்கப்பட்டவர்களுக்கான எந்தவித ஒரு விதமான நடவடிக்கை எடுக்காத நிலையில மீண்டும் 2 வருட காலம் இந்த அரசாங்கம் தங்களுக்கான கால அவகாசத்தை கேட்டிருக்கிறது. ஆகவே ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தொடர்ந்தும் இந்த மஹிந்த ராஜபக்சேயும் அவர்களோடு இருக்கக்கூடிய ஆட்களையும் பாதுகாக்கின்ற வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மஹிந்த ராஜபக்சேவை பாதுகாக்கிறதுக்காக தமிழ் தேசிய கூட்டமைப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவரோ இதுக்கு துணை போக முடியாது என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
பல வருடங்களாக தமது உறவுகளை தேடும் தமக்குரிய பதில் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 8ஆம் தேதி முதல் கவனஈர்ப்பு போராட்டத்தில் முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
கூட்டணிக்காரன் நாங்கள் முன்னடியாக எலெக்ஷனை போட்டு எல்லாத்தையும் முன்னுக்கு பெரிய ஆரவாரமாக எடுத்து விட்டோம். ஏதோ எங்களுக்கு உதவி செய்வாங்க, பார்ப்பாங்க, கேட்பாங்கண்டு. ஆனால் எவருமே எங்களோட முடிவுக்கு இன்னும் ஒருவருமே இது இல்லை.
திருகோணமலை மாவட்ட காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டம் 10வது நாளாகவும் இன்றும் தொடர்கின்றது.
இவ்வளவு காலம் நாங்க ஏமாந்திருக்கிறோம். கஷ்டப்பட்டு என்ன பிள்ளைய வளர்த்தது, என்ன ஐயோ, என்ன பிள்ளைய வளர்த்தது, ஐயோ எனக்கு அங்க போய் ஏமாத்துறீங்க. இனிமேலாவது விடுதலை ஆக்குங்க, இனிமேலாவது விடுதலை ஆக்குங்க. நம்பி போட்டோம், உங்களுக்காக அலைந்தோம், எங்களோட பிள்ளைகளை விடுதலை ஆக்குங்க.
இந்த இரண்டு பிள்ளைகளுக்கு கூட படிப்பு செலவு கூட காசு இல்லாமல் ரோட்டில் பிச்சை எடுத்துருக்கேன். பிச்சை எடுத்து தான் இந்த பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கேன். ஆனால் எங்களுக்கு அரசாங்கத்தில் எந்த உதவியும் தேவையில்லை. இந்த பிள்ளைகளை தான் எனக்கு கொண்டாந்து கொடுக்கணும்.
இந்த இவ்வளவு பிள்ளைகளையும் வச்சுட்டு நான் இந்த இடத்துல இருக்கிறேன். எனக்கு இன்ன வரைக்கும் இல்லை. நான் இன்னைக்கு இந்த மூணு பிள்ளைகளையும் கொடுத்துட்டு இந்த பெத்த தாய் இவ்வளவு செய்தாலும்.